வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து உங்க கூட என்னத்தை பத்தி ஷேர் பண்ண போறேன்னா, thucydides trap அப்படிங்கிற ஒரு டாபிக் ரொம்ப ஒரு மிக படித்த நன்கு அறியப்பட்ட அவங்களுடைய குழுவில் இது பேசு பொருளாக இருக்கு. யார் இந்த thucydides, இது எப்படி துச்சிடிடஸோட ட்ராப் அப்படின்னு சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கு ஒரு பின்புலத்தை பார்த்துருவோம். இந்த thucydides அப்படிங்கிறவர் வந்து கிரேக்க நாட்டில் ஏத்தன்ஸ்ல இருக்கிறவர், ஏத்தனியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து 460 BC before கிரைஸ்ட்ல இருந்து 400 BC வரைக்கும் வாழ்ந்தார். அவர் வந்து ஒரு நல்ல ரைட்டர், பிலாசபர், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். போர் நெறிமுறைகள்லாம் எப்படி பண்ண செஞ்சா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வாரை பத்தி எழுதியிருக்காரு. அவர் ஜெனரல் ஆல்சோ, ஆர்மியில் அவர் ஒரு ஜெனரல் மாதிரியும் இருந்திருக்காரு. என்ன வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனீனியன்ஸுக்கும் ஸ்பார்டன்ஸ் அவங்களுக்கும் நடந்த வார். இந்த ஸ்பார்டன்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க கிரீஸ் நாட்டில் அவங்க ஒரு பகுதியில் வாழறவங்க. பேசிக்கா அவங்க வந்து என்ன அப்படின்னாக்கா வாரியர்ஸ் அப்படின்வாங்க. அவங்க வந்து போர் தான் அவங்களுக்கு மெயின் தொழிலே. அவங்க காலம் அவங்க நிறைய ரொம்ப அது அந்த எப்பவுமே இந்த வார் கம்யூனிட்டி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு மிதப்பு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு இந்த ஸ்பார்டன்ஸுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. என்ன சந்தேகம்னா, ஏத்தனியன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு வராங்க, இது நமக்கு ஆபத்தை விளைவிக்க கூடும் அப்படின்னு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தின் அடிப்படையில இது நாளாக நாளாக வளர்ந்துகிட்டே வரும்போது போர் தொடுத்துட்டாங்க. ஏத்தனியன்ஸ்க்கும் ஸ்பார்டன்ஸ்க்கும் போர் நடந்தது. இது வந்து சரித்திர நிகழ்வு. இது முடிஞ்ச உடனே thucydides இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு பிலாசபி மாதிரி எல்லாம் அந்த peloponnesian war அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது ஏத்தன்ஸ்ல வாழறவங்களுக்கும் ஸ்பார்ட்டால வாழறவங்களுக்கும் நடையில நடந்த போர். அந்த போரை பத்தி விவரமா எல்லாம் எழுதியிருக்காரு. அதனால இவர் ஒரு சரித்திர நிகழ்வுகளை ஆசிரியர் அப்படிங்கிற லெவல்ல வச்சிருந்தாங்க. சில பேர் வந்து அவர் ஒன்றும் முதல்ல கிடையாது, அவருக்கு முன்னாடி நிறைய பேர் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நமக்கு முக்கியமா என்ன தேவைப்படுதுன்னா, இதைத்தான் வந்து அந்த மாதிரி அவர் சரித்திர நிகழ்வுகளை நடத்தும் போது ரெண்டு பேர், ஒரு ரெண்டு குழுக்கள் இருக்கு. அதுல ஒரு குழு நல்ல திறமையா இது அதிகார பலத்தோட இருக்கு. இன்னொரு குழு கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து வரும்போது கண்டிப்பா சண்டை வரும், வார் வரும், அது தவிர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கிறார். இதை வந்து கிரஹம் ஆலிசன் அப்படின்னு ஒரு ஹார்வர்ட்ல இருக்கிற ப்ரொஃபசர் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அவர் ரிசர்ச் பண்ணி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட 16 சரித்திர நிகழ்வுகளை, அதுவும் கடந்த காலத்திலையும் சரி இப்பவும் சரி, எல்லாத்தையும் அவர் அனலைஸ் பண்ணி எடுத்திருக்காரு. எடுத்த போது பார்க்கும்போது ஒரு வல்லரசு இருக்கு உலகத்துல, இன்னொரு நாடு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எக்கனாமிக் பொருளாதாரத்திலேயோ இல்ல பல வளர்ச்சி திட்டங்கள்லயோ கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்தது அப்படின்னா, இந்த வல்லரசு நாடு இருக்குல்ல, அதுக்கு வந்து உடனே சந்தேகம் வந்துடும். இந்த நாட்டு மேல, வளர்ந்து வர நாட்டுக்கள் மேல சந்தேகம் வந்துடும், நாடு மீது சந்தேகம். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போருக்கு ரெடி ஆயிடுவாங்க. சொல்லி கிள்ளி பார்ப்பாங்க, பலவிதமான உத்திகளை கையில எடுத்து செய்வாங்க. ஆனா எதுக்கும் ஒத்து வரல அப்படின்னாக்கா கண்டிப்பா போர் தொடங்குவாங்க. இதை வந்து அந்த அலிசன் வந்து எதை பத்தி குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் நடக்க இருந்த வாரை பத்தி சொல்றாரு. எப்ப 2015லயே அந்த டயத்துல அவர் சொல்றாரு அந்த மாதிரி. ஆனா அது நடக்கல, வேற விதமா போயிடுச்சு. ஆனா அவர் அந்த கொள்கையில, தான் கண்டுபிடிச்ச ஒரு கொள்கையில ஸ்திரமா இதை பரப்புரை செஞ்சு டெஸ்டின் டு வார் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதி அதுல எல்லாம் விலாவாரியா சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம திருப்பி வந்துருவோம். ஆக மொத்தம் என்ன நமக்கு முக்கியமா என்ன தெரிய வருது இதுல இருந்துன்னா, எந்த ஒரு வல்லரசுமே அடுத்த நாடுகளை கீழே தான் வச்சிருக்கும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வளர்றது அவங்களுக்கு பிடிக்காது, வளர்ச்சியை பல விதத்துல தடுப்பாங்க அப்படிங்கிறது. இது எங்க இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா உணரலாம் அப்படின்னா, இப்ப ரஷ்யா வந்து எப்பவுமே, அதாவது USSR இருந்த போது கோல்டு வார் இது சுச்சுவேஷன் இருந்தது, இப்ப கிடையாது. ரஷ்யா வந்து 16-17 துண்டுகளா போயிடுச்சு. ஆனா ரஷ்யா மட்டும் நிலப்பரப்புல பெரிய நிலம், அது தவிர அவங்க கிட்ட எண்ணெய் வளம் இருக்கு, அதே மாதிரி மிலிட்ரிலையும் நிறைய பலம் இருக்கு, டிஃபென்ஸ்ல நிறைய எல்லாம் ராக்கெட்ல இருந்து இதுல இருந்து எல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் வேற இருக்கு. அதனால யுஎஸ்எஸ் அதாவது டீப் ஸ்டேட்டுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னைக்காவது ரஷ்யா வந்து நமக்கு சேலஞ்ச் பண்ண வந்துருவாங்க, அந்த ஒரு சந்தேகமும் அதை பயம்னு கூட சொல்லலாம் நம்ம. அந்த பயத்தினாலே அந்த சந்தேகத்தினாலேயும் தான் இந்த யுக்ரைன் ரஷ்யா வார கிளப்பி விட்டு செஞ்சிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம பல வீடியோல பார்த்திருக்கோம், யூஎஸ் டீப் ஸ்டேட் என்ன செய்யும் அப்படின்னாக்கா, தனக்கு வேண்டியவர்களை ஏதாவது ஒரு நாட்டுல ஆட்சியில வைக்கும். அதாவது ஒரு 500 400 500 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருந்துச்சுனாக்கா, மேற்கத்தியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் எந்த கண்ட்ரி சாதாரணமா கொஞ்சம் இதுவா இருக்கோ அவங்க மேல படையெடுத்து அந்த நாட்டையே பிடிச்சு அதனுடைய காலனி ஆதிக்கத்துல கொண்டு வந்து நாட்டை சுரண்டி எடுத்துக்கிட்டு போவாங்க. இப்ப அப்படி கிடையாது. ஏன்னா வார் வந்து இன்னொரு கண்ட்ரியை வந்து ஒரு கண்ட்ரி வந்து இன்னொரு கண்ட்ரியை தன்னுடைய அடிமை கண்ட்ரி மாதிரி வச்சுக்க முடியாது. யாருமே வந்து இப்பெல்லாம் இன்னொரு கண்ட்ரியை நான் இன்வேட் பண்ணிட்டு அதை ஆள போறேங்கிறது கிடையாது. என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒண்ணு தனக்கு வேண்டிய ஆள் அங்க வைப்பாங்க, அந்த ஆள் மூலமா தனக்கு என்னென்னலாம் தேவையோ அதையெல்லாம் நிறைவேற்றிப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது புள்ளியியல் என்ன சொல்லுது அப்படின்னா, கிட்டத்தட்ட 60 முறை வந்து இந்த அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் வந்து ஆட்சி மாற்றங்களை உலகளாவில் பல நாடுகள்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதே மாதிரி இந்த ரஷ்யால ஆட்சி மாற்றம் வராது, சைனாலையும் ஆட்சி மாற்றம் வராது, அதெல்லாம் பர்மனண்டா அங்க இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரஷ்யாவை அடக்கி வைக்கணும், கீழேயே வச்சிருக்கணும், தான் தான் மிகப்பெரிய வல்லரசாவே இருக்கணும் அப்படிங்கிற உத்தியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, யுக்ரைன் முதல்ல ரஷ்யாவை துண்டு துண்டா பிரிச்சதே அமெரிக்க டீப் ஸ்டேட் தான், CIA தான், எல்லாம் அதெல்லாம் நமக்கு தெரியும். அதுல ஒரு நாட்டுல வந்து தன்னுடைய ஆளை யாரை வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பல நாடுகள் ஒத்து வரல, யுக்ரைன் ஒத்து வந்தது. இந்த ஜெலன்ஸ்கி அதனாலதான் பிரசிடென்டா தேர்ந்தெடுக்க வைக்கப்பட்டார். திருப்பியும் நான் சொல்றேன், இந்த ரெஜிம் சேஞ்ச் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம நிறைய பேரை பார்த்திருக்கோம், நீங்க கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பாருங்க பேரெல்லாம். விக்டோரியா நியூலாண்ட், அதுக்கப்புறம் சமந்தா, அதுக்கப்புறம் டியூ லியூ, ஓகே, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் அனுப்பி அந்த ஜெலன்ஸ்கியை பிரசிடென்டா எலெக்ட் பண்ண வச்சு அவங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட தீவிரமான பரப்புரை, ரஷ்யா வந்து உங்க நாட்டை காவிடும், அவ்வளவுதான், நீங்க தொலைஞ்சிங்க அப்படின்னு. அதுக்கு ஏத்த மாதிரி கிரீமியாங்கிற ஒரு நாட்டுல வந்து ஒரு இடத்த வந்து ரஷ்யா ஆக்கிரமிச்சது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, அது ஒத்துக்க தான் வேணும். ஆனா அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கிரீமியால இருக்கிறவங்க 90% வந்து Russian culture, Russian speaking, Russian people. அதனால அவங்க ஆசைப்பட்டாங்க ரெஃபரண்டம் மூலமா நாங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு தான். அந்த இடத்த இன்னும் காலி பண்ணல, ரஷ்யா கிட்ட தான் இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். ஆக மொத்தம் ரஷ்யாவோட இது பண்ணாங்க. எப்படி எப்படிலாம் நாங்க பல வீடியோல சொன்னதுதான், திருப்பி ஒரு ஒரு தான் சொல்லிடுறோம். என்னன்னா 3000 நாள் ஆயிடுச்சு. இன்னொரு போர் நடந்தாலே பணம் தேவைப்படும், பொருளாதாரம் அடிபடும், இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆகும், ஆட்கள் இறந்து போவார்கள். இது மாதிரி நிறைய விஷயங்களால ரஷ்யாவை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டிமாரலைஸ் பண்ண, அந்த இடத்துல ரஷ்யா டிமாரலைஸ் ஆக விடாம உதவி செஞ்சு அன்னைக்கு ஸ்ட்ராங்கா எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு பவர் இருக்கு அப்படின்னாக்க அது இந்தியாவால தான். எண்ணெயை வாங்கிட்டு பணத்தை கொடுத்து பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடையாம பாதுகாத்து வச்சது. அதனாலதான் பல நிகழ்வுகள் நம்ம பார்த்துருக்கோம். ரஷ்யன் புட்டின் எப்படிலாம் இப்ப திருப்பி வரப்போறாரு இந்தியாவுக்கு, என்ன இதெல்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. நேற்று கூட படித்தேன் ஒரு நியூஸ்ல, இந்த மாதிரி இந்திய அரசாங்கம் வந்து அவருக்கு இது கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருக்காங்க. என்னைக்கு வராங்க, டேட் கிட்டலாம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட், இது இதே மாதிரி தான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பல நாட்டுல அவங்க செஞ்சிருக்காங்க. இப்ப வந்து பங்களாதேஷ்ல செஞ்சிருக்காங்க, அதுக்கப்புறம் கென்யால செஞ்சிருக்காங்க, தனக்கு வேண்டிய ஆளை வச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம இந்தியாவோட ஜஸ்ட் கனெக்ட் பண்ணோம்னாக்கா எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்து அன்னைக்கு பிரதம மந்திரி மோடி பப்ளிக் மீட்டிங், அதாவது சுதந்திர தின பேச்சு கொடுக்குறாரு. அந்த பேச்சில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை வந்து நிறைய பேர் உத்து கவனிச்சிருப்பாங்க, கவனிக்காதவங்களுக்காக இதை நான் சொல்றேன். ஒவ்வொரு நாளும் நாம் மிக மிக வளர்ந்து வரும்போது அதற்கான சவால்களை வெளிநாட்டிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. மிக மிக ஆபத்தான நிலைமை வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது கண்டிப்பா நம்மளுடைய வளர்ச்சியை பிடிக்காதவங்க கண்டிப்பா நமக்கு தொந்தரவு செய்வாங்க. அது வெளிநாட்டுல இருந்து வரலாம், உள்நாட்டுல இருந்து வரலாம் அப்படின்னு. அவருக்கு இந்த துச்சிடீடஸோட பிலாசபி தெரிஞ்சிருக்கா, படிச்சிருக்காரா, அது எனக்கு தெரியாது. ஆனா அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த நாலேஜ் தான் அவருக்கு இதை மாதிரி பேச வச்சிருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது ஒரு பாயிண்ட். ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு நாடு வளர்ச்சி அடையுதோ, இந்தியா போன்ற நாடுகள், அந்த அளவுக்கு நமக்கு அச்சுறுத்தல் எல்லாம் வரும் அப்படிங்கிறாரு. தகாத செயல்கள் எல்லாம் நடக்கும். அதுல அவர் குறிப்பிட்ட இன்னொரு விஷயத்தை என்ன சொன்னாரு அப்படின்னா, உள்நாட்டிலிருந்தும் அந்த மாதிரி வரும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அச்சுறுத்தலும் பாதகங்களும் கண்டிப்பா உள்நாட்டிலிருந்தும் வரும் அப்படிங்கிறார். இதை வந்து நம்ம நிறைய விஷயத்துல பார்த்துட்டோம். உள்நாட்டுல வந்து பல பேர் வந்து, அதாவது இந்த அப்போசிஷன் சொல்லக்கூடிய எதிர்கட்சின்னு இல்லாம எதிரிகளா ஆனவங்க விலை போய் விட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப இதுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய பரப்புரை வேற போய்கிட்டே இருக்கு. எப்படி எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நிறைய அந்தோலன் நடந்தது, அதாவது போராட்டங்கள் நடத்துறாங்க. சிஏஏ போராட்டம் நடந்தது, ஃபார்மர்ஸ் போராட்டம் நடந்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த மல்யுத்த வீரர்களுக்காக ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டங்கள்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மோடிஜி அவர்கள் சொன்ன மாதிரி அந்தோலன் ஜீவி அப்படின்வாங்க. அந்தோலன்னாக்கா போராட்டம், அதுலயே தன்னுடைய ஜீவனத்தை நடத்திக்கிட்டு வரவங்க. போராட்டம் செய்ய வேண்டியதுதான் அவங்க தொழிலே, அதுக்கு அந்தோலன் ஜீவின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. இந்த பிரசாந்த் பூஷன், அதுக்கப்புறம் வந்து யோகேந்திர யாதவ், அப்புறம் சில படிச்ச மேதாவிகள், அதுக்கப்புறம் சில அவார்டு வாங்கினவங்க, நாங்க அவார்டை திருப்பி கொடுக்கணும், இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் 2-3 நாள்ல அந்த யார் போராட்டம் நடத்துறாங்களோ அவங்க கூட போய் சேர்ந்துருவாங்க. சேர்ந்துட்டு நாங்க உங்களுக்கு சப்போர்ட் தரோம் அப்படின்வாங்க. அந்த போராட்டக்காரர்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த ராகேஷ் திகையத் இதுல ஃபார்மர்ஸ் இதுல வந்து அவர் ரொம்ப தீவிரமா இறங்கி போராட்டம் நடத்தினார். அவர் கடைசியில என்ன ஆச்சுன்னாக்கா, நம்ம பல வீடியோல பார்த்திருக்கோம் எதனால ஆக்ஷன் எடுக்கல அப்படிங்கிறத. மோடி வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். பஞ்சாப்ல இருந்து இருக்கிற ஃபார்மர்ஸ் வந்து இந்திய ரெட் போர்ட்ல இருக்கிற இந்திய கொடியை இறக்கிட்டு வேற கொடியை ஏற்றினாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆக மொத்தம் இந்த மாதிரிலாம் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இது வந்து எல்லாமே பிசுபிசுத்து போச்சு, எல்லாமே பிசுபிசுத்து போச்சு. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுக்காக அந்த அமெரிக்க டீப் ஸ்டேட் வந்து சும்மா விட்டுறாது, திருப்பி திருப்பி எதையாவது வேற ஏதாவது புதுசா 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 வந்துகிட்டே இருக்கும். அதனுடைய தொடர், அதனுடைய இதுதான் முதல்ல வந்து இந்த அதானியனுடைய இஷ்யூ இப்ப வெளியில கொண்டு வந்து 2 நாளா நான் பாக்குறேன். 11 மணிக்கு பார்லிமெண்ட் கூடுது. உடனடியாக ஒரே கூச்சல் குழப்பம், அதானியை பத்தி விவாதித்தே தீரணும் அப்படின்னு. அதானியை பத்தி விவாதிக்கலாம்ப்பா, உங்க 4 ஸ்டேட்டு தான் இருக்கு. முதல்ல நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, அந்த 4 ஸ்டேட்டு கிட்ட போய் உங்களுடைய பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்னு ஒண்ணு இருக்கே, அதை கொடுங்க, நாங்க வந்து படிச்சு பாருங்க, அதை அதுல என்ன விலைக்கு வாங்குறாங்க பவரை, ஓகே, இதெல்லாம் நீங்க பாருங்க. சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்கு, SCCIன்னு ஒன்று இருக்கு. அதுல போய் அது கிட்டேருந்து தான் வாங்குறீங்க பவரை, அதானி ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கு சப்ளை பண்றாரு. நீங்க என்ன விலைக்கு வாங்கினீங்கன்னு நீங்க படிச்சு பாருங்க அதை. அந்த 4 ஸ்டேட்டும் எல்லாமே பிஜேபி இல்லாத ஸ்டேட்டு, அப்போசிஷன் ஆளக்கூடிய ஸ்டேட் இது. அதை நீங்க படிச்சு பாருங்க அப்படின்றதுக்கு தான் இப்ப வந்து நிக்குது. இன்னைக்கும் அவ்வளவுதான், என்ன செய்ய முடியும். ரெண்டாவது நாள் பல கோடி ரூபாய் நஷ்டம் மக்களுக்கு, வரி பணம் நஷ்டம் முடிஞ்சுது. சரி, இப்ப எங்க வந்து நிக்கிறோம் அப்படின்னா, அடுத்ததா என்னென்னலாம் பண்ணிருக்காங்க. முதல்ல இந்த அதானியோட ரிப்போர்ட் வெளியில வந்தது. உடனே என்ன ஆச்சுன்னா, ரேட்டிங் ஏஜென்சி, நீங்க வரிசையா பாருங்களேன், அந்த குரோனாலஜி. இந்த அமித்ஷா எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவார், குரோனாலஜி சம்ஜியே அப்படின்னுவார். அதுல என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதானி மேல ஜுடிஷியரியிலேருந்து, okay, DOJ, department of justice, அங்க ஒரு கிராண்ட் ஜூரி ஒரு இண்டிக்மெண்ட் கொடுத்தார், ஆர்டர் கொடுத்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அந்த ஜூரியை வந்து தான் வந்து ட்ரம்ப் மேலேயும் இண்டிக்மெண்ட் கொடுத்துருக்காரு. இண்டிக்மெண்ட் தான். இப்ப வந்து அங்க மேல இருக்கிற ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நாங்க கேன்சல் பண்ண போறோம் அந்த இண்டிக்மெண்ட் எல்லாம் அப்படின்னு ட்ரம்ப் கையெழுத்து போட்டோம்னா இந்த கிராண்ட் ஜூரி வெளியில போயிடுவாரு, அவ்வளவுதான். ஓகே, அடுத்தது அது வந்தது, அந்த அதானி இது வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, முதல்ல வந்து கென்யாவை விட்டு அவருடைய ஆர்டர் எல்லாத்தையும் கேன்சல் பண்ண சொன்னாங்க. கென்யா கேன்சல் பண்ணிடுச்சு எல்லாத்தையும். அதாவது பவர் சப்ளை இருக்குது, அதுக்கப்புறம் ஏர்போர்ட், இது ரெண்டையுமே கேன்சல் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பங்களாதேஷ் கிட்ட வந்து உன்னுடைய இது பணத்தை நிறுத்து அப்படின்னாங்க. அவங்க அதை நிறுத்திட்டாங்க. சரி, இதுக்கப்புறமா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. நீங்க பாருங்க, அதாவது பிரான்ஸ்ல இருந்து டோட்டல் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க அதானி டோட்டல் கேசஸ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க ஜாயிண்ட் வெஞ்சர்ல. 20% அவங்க டோட்டல் பிரான்ஸ் கம்பெனியோட ஸ்டேக் இருக்கு, பாக்கி 80% அதானி கிட்ட இருக்கு. கொஞ்சம் வந்து பப்ளிக் இஷ்யூல கொடுத்துருக்காங்க. இது ஒரு அந்த டோட்டல் கேஸ் பிரெஞ்சு கம்பெனியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க வந்து இனிமே இந்த கம்பெனில இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம், அமெரிக்கால எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆக 3 நாடுகள் 4 நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வர பணம் எதுவும் வரவே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு ஆயிடுச்சு. அதோட இல்லாம அதானுடைய ஷேர் எல்லாம் பங்கு மார்க்கெட்ல இறங்கி மிகப்பெரிய அளவுல மக்களுக்கு பெரிய பாதிப்பு. ஏன்னா அதானியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவருக்கு தெரியும் தன்னுடைய கம்பெனி எப்படி வேலை செய்யுது, தம் முன்னாடி வந்துடணும். அதே மாதிரி 27ஆம் தேதி ஒரே நாள்ல 1 லட்சம் கோடி அவருடைய மொத்த கம்பெனியினுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு ஸ்டாக் மார்க்கெட் ரிப்போர்ட் சொல்லுது உங்களுக்கு. ஓகே, அதே மாதிரி மக்களும் அதை பயனடைஞ்சிருப்பாங்க. என்ன இருந்தாலும் மேல இருந்து கீழே இறக்கிட்டு திருப்பி ஏறும்போது ஒரு ஃபுல்லும் வராது, ஆனா அது கொஞ்சம் நாள் ஆகும் வரும் அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இதை பத்தி மின்ட் பத்தி நிறைய எழுதியிருக்காங்க. மின்ட்னு ஒரு பிசினஸ் மேகசின் வருது, அதை மிக தெளிவா நல்லா அழகா எழுதியிருக்காங்க, அதுவும் இருக்கு. சரி, இது வந்து அதானியினுடைய பார்ட். இதுக்கு அப்புறமா என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்பதான் வந்து முக்கியமான இது என்ன அப்படின்னா, விதவித விதமான போராட்டங்களை கையில எடுத்து நடத்துவாங்க. எக்கானமியை எப்படியாவது கிரிப்பிள் பண்ணணும், அதுதான் முக்கியமான குறிக்கோள். இதெல்லாம் வந்து இந்தியாவுல நடந்து வர வளர்ச்சிகளை பார்க்கும்போது 2014ல இருந்து இன்னைக்கு 2024, 11 வருஷம் வச்சுக்கோங்க. அந்த 11 வருஷத்துல மொத்த முதலீடு செஞ்சிருக்கிறது வந்து $10 ட்ரில்லியன் அளவுக்கு செய்யப்பட்டுள்ளது. பல விதமான சாலைகள், போக்குவரத்து, எல்லா விதமான கட்டுமானங்கள், ரோடு போறது எல்லாம் போட்டு செஞ்சு முடிச்சிருக்காங்க 10 ட்ரில்லியன். அதே அதுக்கு முன்னாடி இருந்த 60 ஆண்டு காலத்தை நீங்க பாத்தீங்கன்னாக்க 5ல இருந்து 6 ட்ரில்லியன் டாலர் தான். 60 ஆண்டுகள்ல 5ல இருந்து 6 ட்ரில்லியன் டாலர் தான் அவங்க வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க, வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒதுக்கி செஞ்சிருக்காங்க அப்படிங்கறது நமக்கு தெரியும். இதை வந்து மோடி குறிப்பிட்டு சொல்றாரு. அப்படி குறிப்பிட்டு சொல்லும் போதுதான் இந்த எக்கானமிய உடைக்கிறதுக்கும் அமுக்கிறதுக்கும் பல முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி வெரி வெரி ஸ்ட்ராங் மெசேஜ் அப்படிங்கிறாங்க. மிக அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு உதாரணத்தை வச்சு, அதாவது ஒரு அந்த துச்சிடிடஸோட வார்த்தைகளை வச்சு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு எனக்கு படுது. ஓகே, சரி, இப்ப எந்தெந்த மாதிரி எல்லாம் கூட்டு சேர்ந்து இந்தியாவை முடக்கிறதுக்கு பாக்குறாங்க. நீங்க பாருங்க, அமெரிக்காவும் சைனாவும் எதிரிகள். ஆனா இந்தியான்னு வரும்போது மறைமுகமா இந்தியாவுக்கு எதிராக எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. சைனாவை வச்சு ஒரு போர் தொடுக்க பார்த்தாங்க, தோக்லாமா இருக்கட்டும், இல்ல கல்வான் ரீஜனா இருக்கட்டும், எங்க வேணாலும். ஆனா அவங்க மூக்கொடைஞ்சு திரும்பி தான் போனாங்க. ஆக போர் முடிஞ்சு போயிடுச்சு. அதனாலதான் இப்ப இந்த அதானி மாதிரி இஷ்யூவை கையில எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வேற இன்னும் ஏதாவது இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இஷ்யூ வரும், அதுக்கு ரெடியா வந்து என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா அரபு நாடுகள் எடுத்துக்கோங்களேன். ஏதாவது ஒரு அரபு நாடுல கம்யூனிஸ்டினுடைய சின்ன ஒரு குழுவாவது இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம். இருக்காது. இஸ்லாமும் கம்யூனிஸ்டும் எதிரிகள், ஒன்னும் சேரவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா கம்யூனிஸ்டை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள், நாத்திகர்கள். அவங்க ரொம்ப தீவிரமா கடவுளை நம்புறவங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் அங்க ஒத்து போகாது. ஆனா அரபு நாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா, ஏன் பங்களாதேஷ்லயே பாருங்களேன், கம்யூனிஸ்ட் இருக்கா? பாகிஸ்தான்ல கம்யூனிஸ்ட் இருக்காங்களா? கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எதிரி. ஆனா இந்தியாவை அட்டாக் பண்ணணும், இந்தியாவை வந்து தாழ்த்தணும், இந்தியாவினோட குலைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா சீரழிக்கணும் அப்படிங்கிறதுல இதுதான் எதிரிக்கு எதிரி நண்பன்ற கோதால இவங்க செய்யறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமெரிக்கால பல பேர் இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டிங்கிறதுல வந்து நிறைய பேர் வந்து கம்யூனிஸ்ட் தான் அவங்க எல்லாம். ஆனா அவங்க ஓக் கம்யூனிஸ்ட்ங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க. இவங்களோட கம்யூனிஸ்டும் பிடிக்காது. இருந்தாலும் பண உதவி எல்லாம் செஞ்சு யார் யாருக்கெல்லாம் இந்த அந்தோலன் ஜீவிகளுக்கு செய்ய வேண்டியது, போராட்டக்காரங்களுக்கு செய்ய வேண்டியது, உடனே ட்விட்டர்ல பல நியூஸ் வரும். அவங்கவுங்க ஏதோ தான் தான் எல்லாத்த பத்தியும் நல்லா தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்கன்ற மாதிரி நிறைய பேர் எழுதுறாங்க இதை பத்தி எல்லாம். அதெல்லாம் எழுத வைக்கப்படுகிறார்கள், அவ்வளவுதான். அவங்க பைசா வாங்கிட்டு இந்த மாதிரி எழுதுறாங்க, அவ்வளவுதான். பல பேர் எழுதுறாங்க, எல்லாரும் கிடையாது, நியாயமா இருக்கிறவங்களும் கண்டிப்பா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு வருது இப்ப. ஸோ இதைத்தான் மோடி வந்து ரொம்ப ஒரு அழுத்தமாக ஒரு முக்கியமான செய்தியாக ஆகஸ்ட் 15 சுதந்திர தின பேச்சுல அவர் சொல்லியிருக்காரு மக்கள் எல்லாருக்கும். இதை நம்ம கொஞ்சம் கையில் எடுத்து பார்க்கணும். அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் 20ஆம் தேதி நவம்பர் நடந்தது. மகாராஷ்டிரா வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அருமையான ஒரு வர்டிக்ட் கொடுத்துட்டாங்க. இதை வந்து பல பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய பல குழுக்கள், ஓகே, ஹிந்துத்துவா சார்ந்தவை, அவங்க எல்லாரும் போய் எல்லார் வீடு வீடா இதெல்லாம் சொல்லி இந்த மாதிரிலாம் இருக்கு, நம்ம வளர்ச்சி அடையணும், இல்லைன்னா பண வீக்கம் வரும், விலைவாசி உயரும், வேலை இல்லா திண்டாட்டம் வரும், படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்காது, இதெல்லாம் சொல்லி தான் ஒரு மாதிரியா அது வந்து ஒரு நல்ல நடைமுறைக்கு வந்திருக்கு. நம்ம மகாராஷ்டிரால வந்து மிக அருமையான ஒரு ரிசல்ட்டை பிஜேபி எடுத்திருக்குன்றதை பார்க்குறோம். அப்போ மற்ற ஸ்டேட்லாம் என்ன சார் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் தான் அதை பற்றி யோசிக்கணும். ஜார்க்கண்டில் சொல்லலாம், அங்கே வந்து பாஜக தோத்துடுச்சு அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்பலாம், அதையும் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஜார்க்கண்டினுடைய இது வந்து நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசமான இது, அதாவது சோசியல் டெமோகிராஃபி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் வந்து அதாவது நார்த்து அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மைன்ஸ் இருக்கும். அந்த ஒரு காலத்துல அந்த மைன்ஸ் எல்லாமே கம்யூனிஸ்ட் கண்ட்ரோல்ல இருந்தது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்ப பெரிய உற்பத்தி ஒன்றும் கிடையாது. இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா அரசு வந்து தனக்கு வேண்டிய ஆளுங்கெல்லாம் வச்சு இது பண்ணி ஒரு மாதிரி பிரைவேட் இதுல போயிட்டு அவங்க ஆளுமையில வந்துருச்சு. அது ஓரளவுக்கு நல்ல மைன் உற்பத்தி நல்லா இருக்கு. அதாவது மாசம் மாசம் அந்த ஜிடிபி குரோத் வரும். அதுல நீங்க மாசம் மாசம் வராது, எவ்ரி 3 மந்த்ஸுக்கு வரும். அதுல நீங்க பாத்தீங்கன்னாக்கா மைன்ஸினுடைய குரோத் எவ்வளவு இருக்குங்கிறத தெரியும் நமக்கு. அதுல போடுவாங்க ஒவ்வொரு செக்டாரா என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அடுத்தது வந்து என்னன்னாக்கா தெற்கு ஜார்க்கண்ட் மற்றும் கிழக்கு ஜார்க்கண்ட் இது கம்ப்ளீட்டா மிஷனரிஸ் கையில இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
கம்ப்ளீட்டா மிஷனரிஸ் எல்லாம் கன்வெர்டட், எல்லாம் ட்ரைபல்ஸ், எல்லாரும் கன்வெர்டட். அவங்களுக்குலாம் வந்து ஒரு நியூஸ் பேப்பர்னால என்னன்னே தெரியாது, அந்த மாதிரி லெவல்ல வச்சிருக்காங்க. டிவியே இப்பதான் சமீபத்துல தான் வந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அது ஒன்று பாக்குறோம். இதை தவிர அங்க வந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு பெரிய ரோதனையான தொந்தரவு தரக்கூடிய சமாச்சாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரோஹிங்கியாஸ் வந்து பங்களாதேஷ்ல இருந்தோ இல்ல பர்மால இருந்தோ மியான்மர்ல இருந்தோ வெஸ்ட் பெங்காலுக்கு வந்துடுறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து, ஏன்னா ஜார்க்கண்டும் வெஸ்ட் பெங்காலும் பார்டர் ரொம்ப ஈஸியா இங்க கடந்து வந்துடுறாங்க. அவங்க இந்த மாதிரி இந்த ஜார்க்கண்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வெஸ்ட் பெங்கால்லயே அவங்களுக்கு வந்து உள்ள நுழையும் போதே அவங்களுக்கு Aadhaar card, PAN card, ration card எல்லாம் கொடுத்துட்றாங்க. அது அப்படியே இங்க வந்துடுறாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னால ஜார்க்கண்ட் வந்து இது பண்ணுது. ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் என்னன்னா, இப்ப 26ஆம் தேதி வந்து ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரனை அவரு அவருடைய மனைவியும் கூப்பிட்டு பேசியிருக்காரு. எல்லா விதமான உதவியும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வெளியில வந்தபோது பத்திரிகையாளர்லாம் சந்திச்ச போது கேட்டிருக்காங்க, என்ன பேசுனீங்க, என்ன முக்கியமான தகவல் அப்படின்னு போது, இது ஒரு மீட்டிங் மட்டும் இல்லைங்க, நான் நிறைய மீட்டிங் வருவேன், நாட்டுக்காக என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்யறேன்னு சொல்லியிருக்காரு மோடி அப்படின்னு. ஆக மொத்தம் மோடியை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கு நலன் யார் செய்யறாங்களோ அல்லது நாட்டுக்கு எதிராக செயல்படாதவங்களை நான் ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் நமக்கு வந்திருக்கு. நீங்க எதை இருந்தாலும் கையில எடுத்து செய்யுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. இதுக்கு நடுவுல என்ன அப்படின்னா, சார் உடனே அடுத்த கேள்வி கேட்பீங்க, சார் ஹேமந்த் சோரன் பயங்கரமான ஊழல்வாதியாச்சே, அவர்னா ஊழல் செஞ்சிட்டாரு, சரி ரைட்டு, இந்த தான் இன்னொரு விஷயம், ஒரு அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா போன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போற கூட்டமும் இருக்கு. ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் என்ன அஷூரன்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வருது அப்படின்னு நான் சொல்றேன், உறுதியா சொல்லல. நாட்டுக்கு எதிராக செயல்படாத அப்படின்னு. நாட்டுக்கு எதிராக செயல்படாதனாக்க ரோஹிங்கியாஸ் இஷ்யூ இருக்கு, கன்வர்ஷன் இஷ்யூ இருக்கு, உங்களுக்கே தெரியும். அதை நீங்க பாத்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.